தானே தலைவர், தன்மான தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்கிட்ட வருதுடா ஐயா கருணாநிதி அவர்களை பற்றி கேள்வி. இவர் வந்து எத்தனை முறை முதலமைச்சராக இருந்தார்? எத்தனை முறை இருந்து எங்களுக்கு என்னையா எங்களுக்கு என்னையா பிரச்சனை? அதுல இன்னொரு கேள்வி, அருமையான கேள்வி, பேரறிஞர் அண்ணா பற்றி கேள்வி. ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்ற கொள்கையை முன்வைத்தவர் யார்? நீ தான் சொல்ற, யாரா? ஆஹ் இப்போ ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்ற கொள்கையை முன்வைத்தவர் யார் அப்படிங்கிற கேள்வி. யாருங்களா? அண்ணாதுரை அவர்களை பற்றிய கேள்வி. நீ என்ன நினைக்கிற? அண்ணாதுரை அவர்கள்னு எழுதுனா நீ மார்க் மதிப்பெண் போடுவ. ஆனா உண்மையிலே ஒன்றே குலம் ஒருவனே தேவன்கிற முழக்கத்தை முன்வைத்தவர் நம்ம மூதாதை திருமூலர். அதை எடுத்து இவர் சொல்றாரு. இப்ப நான் திருமூலர்னு எழுதுனா மார்க் போட மாட்டேன். ஏ இந்த தேர்வாணையத்தை ஒரு தடவை தேஞ்ச செருப்பு விளக்கமா இருந்தா எடுத்து வாங்கடா, ஒரு வெளுத்து விட்டுருவோம்டா. டேய் வெளுத்து விட்டுருவோம். அதுல ஏன் வீடு வாச பெருக்கினது வேண்டாம், கக்கூஸ்ல இப்படியே தேய்ச்சி வச்சிருக்க ஒரு கட்டை குட்டை ஈக்கி மாதிரி இருக்கும்லடா, அதை வச்சு வெளுத்து. பைத்தியக்கார டேய், பைத்தியக்கார பிள்ளைகளா போங்கடா. டேய் ஒருத்தனை இல்லடா, இவன் ஒவ்வொருத்தனையும் கீழ்ப்பாக்கத்துல சேர்க்கணும்டா. நம்ம ரொம்ப பிரச்சனையா இருக்கு, ரொம்ப.